ஆசிரியர் அவர்களின் வழிகாட்டுதலோடு இந்த புதுமை இலக்கிய தென்றல் நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அத்துணை பேரையும் வரவேற்று அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வாதத்தை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். ஒன்றிய அரசினுடைய சாதனைகளில் மிஞ்சி நிற்பது மதவெறியா மொழி திணிப்பா? உண்மையிலேயே இந்த தலைப்பு எடுக்கிறதே வந்து திராவிடர் கழகத்தால மட்டும்தான் முடியும். ஏன்னா பாஜகவினுடைய அந்த செயல் திட்டங்களை முழுமையாக பார்த்து விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தால் மட்டும்தான் இந்த தலைப்பை எடுக்க முடியும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, எத்தனையோ இயக்கங்கள் இருக்கு. இதுல திமுக இருக்கு, பாஜக இருக்கு, ஆர் எஸ் எஸ் இருக்கு, எத்தனையோ இயக்கங்கள் இங்க இருக்கு. நம் சா நாம் சார்ந்திருக்கக்கூடிய, நம் கொள்கை சார்ந்திருக்கக்கூடிய இயக்கங்களும் இருக்கு. நம்மளுக்கு வந்து பதவிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அதனால ஆனால் அரசியல் கட்சிகளை நினைச்சு பாத்தீங்கன்னா, ஒரு பதவி கொடுக்கணும், ஒரு பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு மனிதனுடைய எந்த தகுதியை வச்சு பார்ப்பாங்க? மக்களுக்கு என்ன சேவை செஞ்சிருக்கிறாங்க, இது வரைக்கும் இந்த இயக்கத்துக்காக என்ன உழைச்சிருக்கிறாங்க, என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க இவங்க அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு அவர்கள் இந்த சமூகத்திற்காக என்ன உழைத்திருக்கிறார்கள் என்பதை பார்த்து பதவி கொடுப்பாங்க. ஆனா தொகுதிக்கு ரெண்டு கலவரம் பண்ணியிருக்கிறியா, ஒரு புக்கு போடுற அளவுக்கு பொய் சொல்லியிருக்கிறியா, குறைஞ்சபட்சம் ரெண்டு மூணு பாலியல் வழக்காவது உன் மேல இருக்கா, கந்து வட்டி வசூல் பண்ணிட்டு இருக்கிறியா, அடாவடி அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறியா, உனக்குதான் பொறுப்புன்னு சொல்லக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அப்ப அவங்களுடைய அந்த சாதனைகள்ல மிஞ்சி இருக்கிறது மத வெறியா மொழி திணிப்பு.
அரசியலுக்கு வர்றதுக்கு ஒரு தனி தகுதி இருந்தா மட்டும்தான் வர முடியும்னு அவங்க தான் சரியா வச்சு.
கண்டிப்பா. ஆஹ் அப்ப இந்த மதம் என்ன செய்யும், மொழி என்ன செய்யும், மத வெறி என்ன செய்யும், மொழி திணிப்பு என்ன செய்யும்? மதம் என்ன செய்யும்? மக்களை இனக்குழுக்களாக பிரிக்கும். மொழி எல்லோரும் ஒரே இனம் என்று எல்லோருக்கும் பறைசாற்றும். மத வெறி என்ன செய்யும்? ஒரு இனக்குழுவை இன்னொரு இனக்குழுவின் இனக்குழுவுக்கு அடிமைப்படுத்தும். மொழி திணிப்பு என்ன செய்யும்? ஒட்டுமொத்த இனத்தையுமே அழித்துவிடும். இதை நாங்க சொல்லல, யாரு முன்மொழிஞ்சா யாரு வழிமொழிஞ்சாங்கிறது தான் இந்த செய்தியே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்த மொழி திணிப்பு என்பது வெறும் மொழியை மட்டும் கொண்டு வர்றது கிடையாது, கலாச்சார படையெடுப்பு, பண்பாட்டு படையெடுப்பு, நம்முடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை சீரழிப்பதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த.
அதேதான் சொல்றாரு. ஒரு நிலத்தை நாங்க கைப்பற்றணும்னா நாங்க என்ன பண்ணுவோம்? அதோட கலாச்சாரத்தை பின்னுக்கு தள்ளி மொழியை அழிப்பதே சிறந்த வழி என்று தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் முன்மொழிந்ததை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வழிமொழிந்து விட்டு சென்றவர் நம்முடைய இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் அஹ் ஜெகதீப் தன்கர் அவர்கள். இந்த இடத்துல இரண்டு மூன்றே மூன்று செய்திகளை மட்டும் சொல்லிவிட்டு இதற்கான சிறந்ததொரு தீர்ப்பை நடுவர் அவர்கள் தர வேண்டும் என்பதை வழிமொழிந்து விட்டு செல்ல இருக்கிறேன். முதல் விஷயம் என்ன, மொழி திணிப்பு என்னங்க பண்ணும்? மொழி திணிப்பு முதல்ல யாருக்கிட்ட கொண்டு வராங்க அப்படிங்கிறதான் செய்தி. எங்க கொண்டு வராங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ராஜாஜி இந்த மொழி திணிப்பை கொண்டு வந்த போதும் சரி, இப்ப கொண்டு வரப்பையும் சரி, பள்ளிகளை அவர்கள் குறிவைக்கிறார்கள். ஏன் பள்ளி மாணவர்கள் இந்த இந்தியை கத்துக்கணும், பள்ளி மாணவர்கள் இந்த மொழியை கத்துக்கணும், மும்மொழி கொள்கை இருக்கணும், பள்ளிக்கூடத்துல இதை ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு நிதி அப்படின்னு சொல்றாங்கன்னா, அப்ப அடுத்த தலைமுறை, அடுத்த சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய மாணவர்களை குறிவைத்து இன்றைக்கு மொழி திணிப்பை இந்த ஒன்றிய அரசு நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அப்படி பார்த்தா இது எப்பேற்பட்ட ஒரு அஹ் நம்ம முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி என்பதை நடுவர் அவர்கள் அஹ் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு நிறைய மாநிலங்கள் இருக்கு. இன்னைக்கு நூத்தி முப்பத்தி ஐந்து கோடி மக்கள் தொகைகள் இருக்கிறோம். நூத்தி முப்பத்தி ஐந்து கோடி தாண்டிய மக்கள் தொகையில் ஒருவருக்கு கூட தாய்மொழியாக இல்லாத இந்தியை இவங்க ஏன் திணிக்கணும்? இதற்கும் பதிலை தந்தை பெரியார் அவர்கள் சொல்லிவிட்டா என்ன சொல்றாங்க, இந்தி மொழியை திணிக்கணுங்கிறது அவங்களோட லட்சியம் கிடையாது, சமஸ்கிருதத்தை திணிக்கணும். அந்த சமஸ்கிருதத்தின் வாயிலாக இந்த இனத்தை அடிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே இலக்கு என்று தந்தை பெரியார் சொல்கிறார். இது எவ்வளவு உண்மை என்பதை படித்து பார்த்த தந்தை பெரியாருடைய சிந்தனைகளை படித்து பார்க்கிற பொழுது தெரியும். நல்லா நினைச்சு பார்த்தோம்னா தெரியும், ஜாதிங்கிற சொல் தமிழ்ல கிடையாது, மதம்ங்கிறது தமிழ்ல கிடையாது. அப்ப இது எப்ப வருது அப்படின்னா, மொழி திணிப்பை அவர்கள் திணித்ததற்கு பிறகு, ஆரியம் இங்கே புகுந்ததற்கு பிறகு, சமஸ்கிருதத்தை நம் மீது திணித்ததற்கு பிறகுதான் ஜாதி வந்துச்சு, மதம் வந்துச்சு, ஜாதி ரீதியாக கலவரம் வந்துச்சு, மத வெறி வந்தது. அப்ப இந்த மொழி திணிப்பு தான் முதல் கட்ட இன அழிப்பிற்கானது என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னார், இன்னைக்கு இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட மொழிகள் அழிந்திருக்கிறது. ஹிந்தி பெல்ட் பேசக்கூடிய மாநிலங்கள் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட தாய்மொழிகள் அழிந்து போயிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, தன்னோட கண்ணுக்கு முன்னாடி தான் பேசக்கூடிய, தன் முன்னோர்கள் பேசிய, தான் அப்பா அம்மா பேசிய மொழி அழிஞ்சு போறத ஒரு மாணவன் பார்க்கிறான் என்றால், ஒரு குழந்தை பார்க்கிறது என்றால், இதை விட மிகப்பெரிய துயரம் இங்க இருக்கா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணுக்கு முன்னாடி மொழி அழியுது, கலாச்சாரம் சீர்குலைகிறது, பண்பாடு சீர்குலைகிறது, தன்னோட முன்னோர் யாருங்கிறதே அந்த பிள்ளைகளுக்கு தெரியல. இன்னும் பல வருடம் கழிச்சு போனா இந்தி தான் என் தாய்மொழி, எனக்குன்னு தனியா அடையாளம் கிடையாது, எனக்குன்னு தனியா பண்பாடு கிடையாது என்பதைத்தான் அந்த மாணவர்கள் உணர்ந்து கொள்வார்கள், இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள். அதே நிலைமைதான் தமிழ்நாட்டில இந்த மொழியை திணிச்சாலும் எங்க தமிழ் கலாச்சாரம் கெட்டு போய்விடும் என்பதை மிக சிறப்பாக அதை முன்பா முன்கூட்டியே அதை தெரிவித்து இந்த மக்களை உணர் இந்த மக்களுக்கு உணர்ச்சியூட்டி மொழி எதிர் மொழி திணிப்புக்கு எதிராக இந்த மக்களை போராட வைத்த தலைவர் தந்தை பெரியார். நல்லா யோசிச்சு பார்க்கணும். இந்த மொழி திணிப்புக்கும் மத வெறி மத வெறிக்கும் வந்து ஒரு நூறு வித்தியாசம் தான். இந்த மொழி திணிப்பை ஏன் கொண்டு வராங்க அப்படின்னா மத வெறியை நுழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். உண்மையாகவே இந்த பள்ளிக்கூடங்களும் சரி கல்லூரிகளும் சரி இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் எதிர்க்க எதிர்க்கிறார்கள். ஆனா வடமொழி வட மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது தெரியல. ஏன் தெரியல அப்படின்னா இந்தி அந்த அளவிற்கு உங்களோட மொழி வந்து ராஜஸ்தானி இருக்கு, பீகார்ல ஒரு தாய்மொழி இருக்கு, குஜராத்ல ஒரு தாய்மொழி குஜராத்தி இருக்கு, இதெல்லாம் கிடையாது. இந்தி தான் உங்களுடைய தாய்மொழி என்பதை திணித்து அந்த மாணவர்களுடைய மன ரீதியாக அந்த மாணவர்களை மாற்றி இருக்கிறது. ஆகவே நாம முன்னுரிமை கொடுக்க வேண்டிய பிரச்சனை ஒன்றிய அரசுடைய சாதனை சோதனைகளை விஞ்சி நிற்பது மொழி திணிப்பு என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்த இடத்தில் பதிவு செய்து அமர்கிறேன். நன்றி.
பெண்ணுக்கு கட்டுப்படுற கையில இருக்கிறாங்க. பரவாயில்ல, மகிழ்ச்சி. அடுத்து.